ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி 75வது தலைப்பு, கிருஹஸ்தாசிரமம் என்ற இல்லறம், அக்னி காரியங்கள் தொடர்ச்சி. யஜ்ஞங்களில் ஒரு பசுவின் இன்ன பாகத்தை ஹோமம் செய்ய வேண்டும் என்று இருக்கிறது. பசு என்றால் இங்கு மாடு இல்லை. சமஸ்கிருதத்தில் எந்த மிருகமுமே பசுதான். இது பலி இல்லை, அக்னியில் போடுகிற ஹோமம்தான். பசுபந்தத்தில் ஒரே பசுதான். பசு உள்ள யஜ்ஞங்களுக்கே யூபஸ்தம்பம் என்பது உண்டு. மூங்கில் அல்லது கதிரம் என்னும் மரத்தாலான போஸ்டில் பசுவை கட்டுவார்கள். அதற்குத்தான் யூபம் அல்லது யூபஸ்தம்பம் என்று பெயர். அடுத்த கடைசியான ஹவிர் யஜ்ஞமான சௌத்ராமணியில் மட்டுமே சுரை, அதாவது கள் அர்ப்பணம் ஓரிடத்தில் வருகிறது. சில க்ஷூத்திர சக்திகளுக்கு, சில்லுண்டி தேவதைகளுக்கு அதில் பிரீத்தி இருப்பதால் அவற்றிடமிருந்து லோகக்ஷேமத்தை பெற சுரை ஹோமம் செய்யப்படுகிறது. நம் ராஜாங்கம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக புரோஹிபிஷன், அதாவது மதுவிலக்கை பின்பற்றினாலும் அந்நிய தேச பிரமுகர்கள் வருகிறபோது அவர்களால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைக்காக பரவாயில்லை என்று அவர்களுக்கு மட்டும் மதுவிலக்குக்கு விலக்கு தந்து ஒயின் கொடுப்பது சரியென்றால் சௌத்ராமணியில் சுறாஹோமமும் சரிதான். இங்கேயும் கூட சுரையானது உத்தமமான தேவதைகளுக்குரிய ஆகவனீயத்தில் ஹோமம் செய்யப்படாமல் தட்சிணாக்னியில்தான் ஹோமம் செய்யப்படுகிறதென்பது குறிப்பிடத்தக்கது. ஹோமசேஷமானதால் மந்திரபூர்வமாக சுத்தியாக்கப்பட்ட சுரை கெடுதல் பண்ணாதென்று மிஞ்சியதை யாகம் செய்கிறவர்கள் பானம் பண்ண வேண்டும். இதன் அளவு கால் அவுன்சுக்கும் குறைவானது. ஆகையால் யஜ்ஞம் என்று சொல்லி சோமபானம் சுராபானம் என்று இஷ்டப்படி குடித்தார்கள் என்று குற்றம் சாட்டுவது மகா அக்கிரமம். யஜ்ஞசேஷமான மாம்ச ஸ்வீகரணத்தை பற்றிய புரளியை குறித்தும் முன்பே சொல்லியிருக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.